வணக்கம். உலக அன்பர்கள் அனைவரையும் தெய்வ வாக்கு சேனல் சார்பாக வணங்குகிறோம். guru peyarchi palangal 2024 2025 வாக்கிய பஞ்சாங்கம் அடிப்படையில் 1/5/2024 முதல் 11/5/2025 வரை. ஸோ இந்த guru peyarchi பலன்களை நாம் இப்போ பார்ப்போம். மேஷராசி. மேஷராசி அன்பர்களே, எதிலும் துரிதமாக வேகமாக செயல்படக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு வணக்கம். இதுவரை ஜென்மஸ்தானத்தில் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது 1/5/2024 முதல் ஸ்தானமான, அதாவது முதல் ராசிக்கு தனஸ்தானமான ரெண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். குடும்பஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தான் நின்ற ராசியில் இருந்து ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியான சத்ருஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியான அஷ்டமஸ்தானத்தையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியில் தொழில் ஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கிறார். குருவின் பார்வை பலன்கள். குரு ஐந்தாம் பார்வையாக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதினால் வழக்கு பிரச்சனைகள் சாதகமாக அமையும். விரோதிகளும் நண்பர்கள் ஆவார்கள். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்களின் வழியில் லாபம் மேம்படும். மறைமுகமாக இருந்து வந்த போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள். சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பம் விலகி தெளிவு பிறக்கும். கடன் சார்ந்த செயல்களில் விழிப்புணர்வுடன் இருக்கவும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வார்கள். குரு ஏழாம் பார்வையாக அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதினால் தூரத்து உறவினர்களின் வருகை தொடர்ந்து உண்டாகும். அயல்நாட்டு பயணங்களில் இருந்து வந்த தாமதங்கள் நீங்கும். இழுபறியாக இருந்து வந்த சில வரவுகள் கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்களால் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். அடமான பொருட்களை மீட்பதற்கான சூழல்கள் தானாக கைகூடும். குரு ஒன்பதாம் பார்வையாக தொழிற்ஸ்தானத்தை பார்ப்பதினால் நீங்கள் நிர்வாகத்திறன் மேம்படும். சேவை தொடர்பான செயல்களில் ஆர்வம் உண்டாகும். புதிய நிறுவனம் தொடங்குவதும் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். எதிர்பார்த்த சில உதவிகளால் மேன்மை ஏற்படும். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். கௌரவ பொறுப்புகள் சாதகமாக அமையும். ஆன்மீக காரியங்களில் அதிகம் ஈடுபாடு ஏற்படும்.
குரு நின்ற பலன், அதாவது குரு குடும்பஸ்தானத்தில் நிற்பதால் குடும்பத்தில் அமைதி உண்டாகும். தடைப்பட்ட சுப காரியங்கள் கைகூடும். குழந்தைகளின் எண்ணங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். நண்பர்களிடையே புரிதல் உண்டாகும். பிரபலமானவர்களின் நட்பும் கிடைக்கும். பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். முகத்தில் புத்துணர்ச்சி உண்டாகும். சிந்தனைகள் இருந்து வந்த குழப்பங்கள் விலகி மனதளவில் தெளிவும் தனவரவும் தொடர்பான எண்ணங்களும் அதிகரிக்கும். குரு பகவானின் நட்சத்திர பாத சஞ்சார பலன்கள், அதாவது குரு 1/5/2024 முதல் 11/6/2024 வரை கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் தனவரவு மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். மனதில் புதுவிதமான இலக்குகள் பிறக்கும். கலைத்துறைகளில் மேன்மை உண்டாகும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் ஆதாயம் ஏற்படும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஈர்ப்பு அதிகரிக்கும். குரு 12/6/2024 முதல் 18/8/2024 வரை மற்றும் 12/2/2025 முதல் 4/4/2025 வரை ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதனால் பொருளாதார சிக்கல்கள் படிப்படியாக குறையும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். பயணங்களின் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த உயர்வு கிடைக்கும். கடன் பிரச்சனைகளை குறைப்பீர்கள். குரு 19/8/2024 முதல் 14/10/2024 வரை மற்றும் 5/4/2025 முதல் 10/5/2025 வரை மிருகஸ்ரீஷ நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் கொடுக்கல் வாங்கல் தொடர்பான விஷயங்களில் ஆதாயம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேண்டும். உடன் இருப்பவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செயல்படவும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு மாற்றமான சூழல் நிச்சயம் ஏற்படும். மனதளவில் திருப்தி இல்லாத சூழல் உண்டாகும். மனதில் புதுவிதமான தேடல்கள் பிறக்கும். குருவின் வக்ரகால சஞ்சார பலன்கள். குரு 15/10/2024 முதல் 11/2/25 வரை வக்ர சஞ்சாரம். தனம் சார்ந்த விஷயங்களில் கவனத்தோடு செயல்படுவது நல்லது. வாக்குறுதிகளை அளிப்பதை குறைத்து கொள்ளவும். அதாவது மற்றவங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுறதை கொஞ்சம் குறைச்சி கொள்ளுங்க. உறவினர்களுக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் நிச்சயம் தோன்றி மறையும். வாகன பழுதுகளை சரி செய்து கொள்வது தேவையற்ற விரயங்களை தவிர்க்கும். தாயின் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் வேண்டும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகள் கொஞ்சம் அதிகரிக்கும்.
குரு பெயர்ச்சியால் உண்டாகும் பொதுவான பலன்கள், அதாவது பெண்களுக்கு தடைப்பட்ட சுபகாரிய முயற்சிகள் கைகூடி வரும். திருமணமான தம்பதிகளுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். பொழுதுபோக்கு தொடர்பான விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். தாயாருடன் அனுசரித்து நடந்து கொள்ளவும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் சாதகமாக அமையும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த இடர்பாடுகள் விலகும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். பாடங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். உடல் தோற்றத்தில் மாற்றம் ஏற்படும். தூக்கமின்மை பிரச்சனைகள் விலகும். புதுவிதமான துறை சார்ந்த தேடல்கள் அதிகரிக்கும். தடைப்பட்ட கல்வி பணிகளை மேற்கொள்வதற்கான சூழல்கள் ஏற்படும். உத்தியோகஸ்தர்கள் உத்தியோகத்தில் இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் மறையும். எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் சாதகமாக முயற்சிக்கு ஏற்ப புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எடுத்த பணிகளில் இருந்து வந்த அலட்சிய போக்கு மறையும். சக ஊழியர்களிடத்தில் உங்கள் மீதான மதிப்புகள் நிச்சயம் மாறுபடும். பணி நிமித்தமான சில பயணங்கள் அடிக்கடி கைகூடும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் புது வியூகங்களை அமைத்துக் கொள்வீர்கள். சந்தை நிலவரங்களை அறிந்து முதலீடுகளை மேற்கொள்ளவும். கமிஷன் சார்ந்த வியாபாரத்தில் லாபம் ஏற்படும். அரசு அதிகாரிகளின் ஒத்துழைப்பு நிச்சயம் கிடைக்கும். சங்கம் தொடர்பான பணிகளில் சாதகமான வாய்ப்புகள் ஏற்படும். வேலையாட்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். கலைஞர்கள் கலைத்துறையில், அதாவது அனைத்து கலை, சினிமா துறையையும் சேர்த்து தான் சொல்கிறோம், கலைத்துறையில் முயற்சிக்கு உண்டான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். புதுவிதமான அனுபவங்களால் மாற்றம் ஏற்படும். விமர்சன பேச்சுகள் படிப்படியாக குறையும். தடைப்பட்ட தனவரவுகள் பணவரவுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். இசைத்துறைகளில் தனிப்பட்ட நாட்டம் பிறக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வுகள் குறையும். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுகளில் சூழ்நிலை அறிந்து செயல்படவும். தலைமை அதிகாரிகளுடன் நெருக்கமாவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். புதிய பொறுப்புகளின் மூலம் மதிப்புகள் உயரும். விமர்சன பேச்சுகளின் தன்மை அறிந்து செயல்படுவது மிகவும் நல்லது. நன்மைகள், அனைவருக்குமான நன்மைகள். நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியால் எதிர்காலம் சார்ந்த தெளிவான முடிவுகளும் வியாபாரத்தில் சாதகமான வாய்ப்புகளும் கிடைக்கும். ஸோ அனைத்து பேருமே ஒரு கவனத்தோடு செயல்படணும். அதாவது நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியால் செலவுகளின் தன்மைகள் சிந்தனையும் போக்கும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபாடு செய்து வர ஒத்துழைப்பு மேன்மை ஏற்படும். அருகில் இருக்கிற முருகப்பெருமானை, அதாவது தாயாரோடு இருக்கின்ற முருகப்பெருமானை காலை 7 மணி முதல் இரவு 7 மணிக்குள்ளே போய் தரிசனம் செய்யுங்க. மேஷராசி அன்பர்களுக்கு நிச்சயம் நன்மை பிறக்கும். மேஷராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சியால் பொதுவாக 100க்கு 100 மதிப்பெண்லாம் எதிர்பார்க்காதீங்க. 100க்கு 50% மதிப்பெண்கள் நிச்சயம் பெறுவீர்கள். மற்றவர்கள் விவகாரத்தில் தலையிடாமல் கப்சிப்பு அப்படின்னு வாயை மூடிக்கிட்டு கவனத்தோடு செயல்படுங்க. நிதானமாக எல்லா விஷயத்தையும் அரங்கேற்றம் செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் ஜெயிப்பீங்க. இதுவரை நம்ம கூறப்பட்ட பலன்கள் யாவும் பொது பலன்கள். அவரவர்களோட தசாபுத்திக்கு ஏற்ப பலன்களுடைய செயல்பாடுகள் நிச்சயம் மாற்றத்துக்கு உண்டாகும். இதில் மறுப்பு எதுவும் இல்லை. மேசராசி நண்பர்களே, நிச்சயம் இந்த பெயர்ச்சிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை முன்னேற, தரம் முன்னேற தெய்வ வாக்கு சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.